சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை america மீண்டும் சுட்டிக்காட்டியுள்ளது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி அணு ஆயுத உற்பத்தியில் ஈரானின் முன்னேற்றம் குறித்து அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் கவலை கொண்டுள்ளனர். டி என் ஐ அறிக்கை அமெரிக்க அரசாங்கத்தை எச்சரிக்கிறது. ஈரான் இப்போது அணுகுண்டு தயாரிக்க போதுமான பொருட்களை வைத்திருக்கின்றது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அறிக்கையில் ஈரானிடம் ஒரு டசனுக்கும் அதிகமான அணு ஆயுதங்களை தயாரிக்க போதுமான பொருட்கள் இருப்பதாக டி என் ஐ ஆவணம் வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் அணுகுண்டுகளை தயாரிப்பதில் ஈரான் இன்னும் முன்னேறவில்லை என்று அறிக்கை கூறுகின்றது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஈரான் தற்போது அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்று புலனாய்வு சமூகம் மதிப்பிடுகின்றது. ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் அணுசக்தி செயல்பாடுகளின் மதிப்பீடு என்ற தலைப்பில் டி என் ஐ ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மே முதல் செப்டம்பர் வரையிலான ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகள் மற்றும் திறன்களை அது விவரிக்கின்றது. அறிக்கையின்படி பல நிலத்தடி வசதிகளில் ஆயுதங்கள் தர யுரேனியத்தை உற்பத்தி செய்வதற்கான உள்கட்டமைப்பு மற்றும் நிபுணத்துவம் ஈரானிடம் உள்ளது. அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் அதன் நம்பகத்தன்மையை மேம்படுத்துகின்றது இந்த அறிக்கை. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் கையிருப்பையும் எடுத்துக்காட்டுகின்றது. சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் ட்ரபில் மரியானோ குரோசி ஈரான் தனது ஆயுதத்தர யுரேனியத்தில் இருப்புகளை தொடர்ந்து விரிவுபடுத்தி வருவதாக எச்சரித்துள்ளார். ஈரான் தனது கையிருப்பில் இருபது சதவீதம் மற்றும் அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை தொடர்ந்து உயர்த்தி வருவதாகவும் இது குடிமக்கள் எரிசக்தி திட்டத்திற்கு தேவையான அளவை விட அதிகமாகும் என்றும் அந்த அறிக்கை மேலும் கூறியுள்ளது. அணு ஆயுதங்களை தேடுவதை ஈரான் மறுத்துள்ளது. அதன் விண்வெளி திட்டம் மற்றும் அணுசக்தி நடவடிக்கைகள் சிவிலியன் நோக்கங்களுக்காகவே உள்ளன என்று வலியுறுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை குடிமக்களின் தேவைகளுக்கு அப்பால் தொடர்ந்து வளர்த்து வருவதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் நம்புகின்றன. russia வின் போர் விமான விநியோகத்தில் தாமதம், india அதிரடி முடிவு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. எஸ் நானூறு ஏவுகணை மற்றும் உதிரிப்பாகம் விநியோகத்தில் ஏற்படும் தாமதம் குறித்து russia விடம் கேள்வி எழுப்ப india முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் russia விடமிருந்து எஸ் நானூறு வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வாங்க இந்தியாவும் russia வும் ரூபாய் நாற்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த எஸ் நானூறு ஏவுகணையானது எதிரிகளின் போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டவையாகும். இதுவரை இந்தியாவிற்கு மூன்று எஸ் நானூறு ஏவுகணை படைப்பிரிவுகளை russia கொடுத்துள்ளது. தற்போது உக்ரைன் போரில் russia அதிக கவனம் செலுத்தி வருவதால் உக்ரைன் போருக்கு தேவையான ஆயுதங்களை ராணுவ தளவாட நிறுவனங்கள் தயாரித்து வருகின்றன. இதனால் இந்தியாவிற்கு விநியோகம் செய்யப்படவிருந்த எஸ் நானூறு ஏவுகணை விநியோகிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் எஸ் எஸ் என்ற அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை பத்தாண்டு காலம் குத்தகைக்கு எடுக்க india ஒப்பந்தம் செய்தது. தற்போது இதன் விநியோகமும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை தாமதமாகும் என்று சொல்லப்படுகின்றது. இதனை தவிர சுகோய் போர் விமானங்கள் டி தொன்னூறு டேங்குகளின் உதிரிப்பாகம் விநியோகத்தையும் russia தாமதித்து வருகின்றது. ராணுவ தளபாடங்களை விநியோகிக்க தாமதம் ஏற்படுவது குறித்து ரஷ்யாவிடம் கேள்வி எழுப்பவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டோங்கா நாட்டின் பிரதமர் பதவி விலகல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தெற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவு நாடான டோங்கா ராஜ்யத்தின் பிரதமர் சியாவோஷி செவாலேனி இன்று காலை பதவி விலகியுள்ளார். மேலும் தெரிய வருகையில் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கான விருப்பு மனு கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த நாட்டு சட்டப்பேரவையின் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டு பாராளுமன்றத்தில் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் செவாலேனி தாமாக முன்வந்து தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பதவி விலகலுக்கான காரணம் குறித்தும் அடுத்த பிரதமர் யார் என்பது குறித்தும் இன்னும் தெரிவிக்கப்படாத நிலையில் அந்த நாட்டு மன்னர் டுபோவிற்கும் பிரதமர் செவாலேனியின் அரசிற்கும் இடையே கடின போக்கு நிலவியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இன்னும் சில மாதங்களில் டோங்கோ நாட்டில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் பிரதமராக பதவி வகித்து சியாவோஷி சொவாலேனி தற்போது ராஜினாமா செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்டு வரும் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையின் காரணமாக அங்குள்ள ஆறுகளில் வெள்ளம் ஏற்பட்டு அணைக்கட்டுகள் உடைந்தன. இதனால் மேற்கு ஜாவா மாகாணத்தில் சுகபூமி மாவட்டத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி இரண்டு கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவினால் நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணில் புதைந்ததுடன் பலரது வாழ்வாதாரம் பாதிப்புக்கு உள்ளானது. இதனால் அந்த கிராமங்களில் வாழ்ந்து வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பெருவெள்ளத்தினால் முப்பத்தி ஒரு பாலங்கள் மற்றும் எண்பத்தி ஒரு சாலைகள் முழுவதுமாக சேதமடைந்துள்ளதுடன் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவிலான நெல் வயல்களும் ஆயிரத்தி நூற்றி எழுபது வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூவாயிரத்தி முன்னூறு வீடுகள் உட்பட பிற கட்டடங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரிடரில் கடுமையாக பாதிக்கப்பட்ட மூன்று கிராமங்களிலிருந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டும் நிலச்சரிவில் புதைந்தும் உயிரிழந்து பத்து பேர்களது உடல்கள் இன்று காலை மீட்பு படையினரால் மீட்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக russia சென்றுள்ளார் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டு ஐ என் எஸ் துஷில் போர்க்கப்பல் இன்று கலனியில் கிராட்டில் உள்ள ஜந்திரா கப்பல் கட்டும் தளத்தில் இந்திய கடற்படையுடன் சேர்க்கப்படும் நிகழ்வு இடம்பெறுகின்றது. இதில் மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங், கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி கலந்து கொள்கின்றனர். மல்டி ரோல் ஸ்டெல் கைடட் ஏவுகணை போர்க்கப்பல் உலகளவில் மிகவும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட போர்க்கப்பல்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இது இந்திய பெருங்கடலில் இந்திய கடற்படையின் செயல்பாட்டு திறனை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை மாஸ்கோவில் ராணுவ மற்றும் ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான இந்திய ரஷ்ய அரசுகளுக்கு இடையேயான இருபத்தி ஓராவது கூட்டம் இடம்பெறவுள்ள நிலையில் இதில் மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங்கும் ரஷ்ய பிரதிநிதியான ஆண்ட்ராய் பிளஸோவ் இணைந்து தலைமை தாங்குகின்றனர். இதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு துறையில் ராணுவம் மற்றும் தொழில்துறை ஒத்துழைப்பு உட்பட பலதரப்பட்ட உறவுகள் குறித்து ஆலோசனை நடைபெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங் ரஷ்ய அதிபர் புதினை சந்திப்பார் என்று இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த சந்திப்பு நடைபெறும் நாள் இடம் பற்றிய விவரம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் தெரிய வருகையில் நேற்றிரவும் இன்று காலையும் மின்னஞ்சல்கள் ஊடாக இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள நாற்பத்தி நான்கு பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பிரகாரம் இந்திய போலீசார் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் இன்று காலை பாடசாலைக்கு வந்த மாணவர்களை உடனடியாக அவர்களது வீடுகளுக்கு அனுப்பி வைத்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த அக்டோபரில் இந்தியாவில் உள்ள பல பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. பின்னர் அவை தவறான எச்சரிக்கைகள் என்பது உறுதி செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.